ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். மாங்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு கிழங்கா மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே வந்து சைட் டிஷ்க்கு கிழங்கா மீனும் சூப்பராக மசாலா தடவி நல்லா ஒரு ஒன் ஹவர் கிட்ட மேரினேட் பண்ண பிறகு சூப்பராக தவாவில் போட்டு ஒரு சூப்பரான கிழங்கா மீன் வறுவல் செஞ்சுருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கான ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் இன் இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சுருக்கீங்க மதியானத்துக்குன்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலும் ஓகே. அப்படி இல்லைனா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருந்தால் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் டிஎம் பண்ணாலும் உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லி நான் ஃப்ரீயாக உங்களை ஜாயின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.